AI பற்றி எதுவும் தெரியாத சிலர் உள்ளனர். அதன் ஆற்றலைக் கண்டு திகைத்துப் போயிருப்பவரும் உண்டு. ஆனால் generative AI இன் தற்போதைய நிலை தவறான இலக்கை சரியாக குறிவைப்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு என்று நினைப்பவரும் உள்ளனர். இணையத்தின் தெளிவற்ற படம், ஒழுங்கற்ற கிளி என்றெல்லாம் AI கூறுகின்றனர். இது அறிவாற்றல், ஆனால் தன்னுணர்வு அல்ல என்று எச்சரிக்கின்றனர். நமக்கு உண்மையான புத்திசாலித்தனம் தேவைப்பட்டது. நமக்கு கிடைத்ததோ அடுத்த சொல்லை வேகமாக தயாரித்துத் தரும் ஒரு புத்திசாலி இயந்திரம். PayPal இன் பிரபல நிறுவனர் peterthiel ஒரு முறை கூறினார், நாம் பறக்கும் சிற்றுந்துகளை தேடினோம், நமக்கு கிடைத்ததோ 140 எழுத்துக்கள். ட்விட்டர். இலக்கை குறிதவறாமல் அடைவதை விட சரியான இலக்கை தேர்ந்தெடுப்பதே முக்கியம் என்கிறார் thiruvalluvar. கான முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது.